செல்ல பிள்ளைங்களா அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, ஒரு வாட்டி நம்மளுக்கு சிவகாசிலேருந்து கவர் வந்துருந்துச்சு. அது ஏதோ ஒரு பக்தர் நல்லது நடந்து அவங்க பண்ணாங்க. ஆனால் ஒரு செல்ல மகள், செல்ல மகள்னு சொல்லலாம், உண்மையான ஒரு தாய் உள்ளன்றதும் சொல்லலாம். அம்மா பேட்டிருந்து நம்ம தேவயானி என்ற செல்ல மகள் வந்துட்டு வீடியோவில் பார்த்து அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நம்ம அம்மாவுக்கு என்னுடைய முகம் போட்டு பிரசாதம் குங்குமம் போடக்கூடிய கவர் வந்து அடிச்சிட்டு வந்திருக்குது. இங்கே பாரு செல்ல பிள்ளைங்களா, எம்புட்டு அழகா இருக்குன்னு. அதுக்கப்புறம் அந்த அருள்வாக்கு நாட்களும் பஸ்ஸு ரூட்டு, அதுக்கப்புறம் மொபைல் நம்பரு, இந்த மாதிரி நாங்கள் கூட தெளிவாக அடிக்க மாட்டோம் செல்ல பிள்ளைங்களா. அவ்வளோ அழகாக அடிச்சிட்டு வந்திருக்காங்க அந்த செல்ல மகள். கண்டிப்பாக அவங்க பல்லாண்டு வாழணும், அவங்க குடும்பத்தோடு நல்லா இருக்கணும்னு சொல்லி என்னுடைய செல்ல பிள்ளைங்க எல்லாம் அவங்கள வாழ்த்துங்க செல்ல பிள்ளைங்களா. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல செல்ல பிள்ளைங்களா. அதுக்கப்புறம் இது ஃபுல்லாகவே அவங்க எடுத்துகிட்டு வந்து பஸ்ஸில் நம்ம எடுத்துக்காட்டு ஆயிரம் கார்டு அடிச்சுட்டு வந்து கொடுத்துருக்காங்க. கார்டு இல்லை செல்ல பிள்ளைங்களா, பிரசாத கவர், குங்கும கவர். பார் செல்ல பிள்ளைங்களா, அழகா இருக்கு. இதை அடிச்சு கொடுக்க ஒரு மனசு வேணும் இல்லையா செல்ல பிள்ளைங்களா. அதெல்லாம் நினச்சி பார்த்தாவே ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்குது. அதுக்கப்புறம் செல்ல பிள்ளைங்களா, சில தாய் உள்ளங்க எல்லாம் வந்து நம்ம கோயிலுக்காக டொனேஷன் பண்ணவங்க, செங்குங்க எடுத்து கொடுத்தவங்க, சிமெண்ட் வாங்கி கொடுத்தவங்க எல்லாம் அவங்களுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு நம்ம ஒரு சால்வை போட்டு ஒரு மரியாதை பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா எனக்கு என்னன்னாக்கா அந்த தாய்க்காக நம்பிக்கையோட செஞ்சாங்க இல்லையா செல்ல பிள்ளைங்களா. அது அவங்களுடைய லிஸ்ட்டு எல்லாம் எடுத்துட்டு நான் இன்னொரு வீடியோவாக நான் அவங்க பேர்லாம் சொல்கிறேன் செல்ல பிள்ளைங்களா. ஏன்னா நிறைய தாய் உள்ளங்க இருக்கிறாங்க. அதனால அவங்க லிஸ்ட்டு பேர், எந்தெந்த ஊர், அவங்க பேர் என்ன அப்படின்றத நான் எடுத்துட்டு கண்டிப்பாக அந்த தாய் உள்ளத்துக்கு எல்லாமே அம்மாவுடைய மயான சூறை கும்பப்படில் அன்னைக்கு எல்லாருமே வந்து கலந்துக்குங்க தாய் உள்ளங்களே. எந்தெந்த பேர் நான் சொல்கிறேன். ஏன்னா வந்துட்டு வீடியோலையும் சொல்ல வேண்டாம், எங்களை எதுவும் பண்ண வேண்டான்னு எனக்கு மறைமுகமாகவே அந்த தாய்க்கு செஞ்சாங்க. இன்னொருத்தரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். சென்னையில் தங்கராஜுன்ற சார், அவர் வந்து நம்ம சாருன்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்கிறோம். அம்மாவுடைய கிரில் வந்து முழுக்க முழுக்க அவர் தான் ஸ்பான்சர் பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த நல்ல உள்ளங்களுக்கு எல்லாம் வந்து ஒரு நன்றி தெரிவிச்சுட்டு ஒரு லிஸ்ட்டு எடுக்கலான்னு இருக்கிறேன் செல்ல பிள்ளைங்களா. கண்டிப்பாகவே ஏன்னா அந்த லிஸ்ட்டு எல்லாம் அம்மா பாதத்தில் அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி வைக்கணும் இல்லையா செல்ல பிள்ளைங்களா. அதே போல் என்னுடைய செல்ல பிள்ளைங்க எல்லாருக்காகவும் நான் வேண்டிக்கிட்டு அம்பாள்கிட்ட மயான சூறப்ப வந்து கலந்துக்கிறவங்க கலந்துக்குங்க. வர முடியாத தூரத்தில் இருக்கக்கூடிய செல்ல பிள்ளைங்களுக்கு எல்லாம் நான் காட்டாரம்மா நான் உங்கள் எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறேன் செல்ல பிள்ளைங்களா. எல்லா செல்ல பிள்ளைங்களுக்கும் என் மனமார்ந்த என் கோடான நன்றிகள் பல. நன்றி, வணக்கம் செல்ல பிள்ளைங்களா.
கூடி வரும் கூட்டத்தோட கூடி வரும்.